பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இத்திசாலுல் லமாயிரி லமாயிரில் பாரிசத்தில் மர்ஃபூஅத்தி. மர்ஃபூஅத் அப்படின்னா ரஃப செய்யப்பட்டன்னு அர்த்தம். பாரிசத் அப்படின்னா வெளிப்படையானதுன்னு அர்த்தம். மறைமுகமானதுக்கு நேர்மாற்றம், வெளிப்படையானது. அப்ப ரஃப செய்யப்பட்ட வெளிப்படையான லமாயிர் அப்படின்னா லமீருடைய பன்மை தான் லமாயிர். லமீர், லமீர் அப்படின்னா பிரதி பெயர் சொல், பிரதி பெயர் சொல் அப்படின்னு அர்த்தம். அப்ப லமாயிர்னா என்ன அர்த்தம்? பிரதி பெயர் சொற்கள் சேர்ந்து வருதல். இது வந்து ஃபேன்ல மட்டும்தான் இந்த ரஃபு செய்யப்பட்ட வெளிப்படையான லமீர்கள் சேர்ந்து வரும். இஸ்முலையும் வராது, ஹர்ஃபுலையும் என்ன செய்யாதுமா வராது. இப்ப லமாயிருல் பாரிசத்தில் மர்ஃபூஅத்னா என்ன, அது நம்மளுக்கு தெரியணும். தெரிஞ்சாதான் அது வந்து ஃபேன்ல நம்ம என்ன செய்ய முடியும், சேர்க்க முடியும். லமீர்னா என்னமா அர்த்தம்? இங்க பாருங்க, லமீர்னா என்ன அர்த்தம்? லமீருன் படிச்சிருக்கீங்களா நீங்க? பிரதி பெயர் சொல், பிரதி பெயர் சொல். பிரதி பெயர் சொல்னா என்ன அர்த்தம்? இந்த பிரதி எடுத்திருக்கம்மா. பெயர் சொல்னா என்னது? இஸ்மு. இஸ்முக்கு என்னமா அர்த்தம்? பெயர் சொல் தானம்மா. இஸ்முனா பெயர் சொல், ஃபெல்னா என்ன அர்த்தம்? இணை சொல். ஹர்ஃபுனா என்ன அர்த்தம்? இடை சொல். இங்க பாருங்களேன், ஜெய்துன் அப்படிங்கிற இது என்னது? இஸ்மு, அப்படிதானே? இஸ்முனா என்ன அர்த்தம்? பெயர் சொல். இப்ப நான் ஜெய்துங்கிற பேரை சொல்லாம ஹுவே அப்படிங்கிற, ஹூவுக்கு என்ன அர்த்தம்? அவன். இப்ப அவன் அப்படின்டா நமக்கு யாரை தான் விளங்க வைப்போம்? ஜெய்தத்தான் விளங்கும். ஏன்னா யாரை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம்? ஜெய்தை பத்தி தான் பேசுறோம். இந்த ஜெய்தை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கும்போது மூணாவது ஒரு நபர் வராருன்னு வச்சுக்கிறோமே, இந்த மூணாவது நபருக்கு ஜெய்துன்னு தெரியக்கூடாது. அப்ப நம்ம என்ன செய்வோம்? அவன் வந்தான், அவன் போனான் அப்படின்னு நம்ம என்ன செய்வோமா? பெயர் சொல்ல சொல்ல மாட்டோம். அந்த பெயர் சொல்லுக்கு பிரதியாக நம்ம என்ன செய்வோம்? ஹுவ, ஹுமா, ஹும் இருக்கலாமா? இந்த 14க்கு பேர் தான் என்ன செய்வாங்கம்மா? லமீருன்னு சொல்லுவாங்க. இந்த ஹுவ ஹுமா ஹும், ஹிய ஹுமா ஹுன்ன, அந்த அன்துமா அன்தும், அன நஹனு. இந்த 14க்கு பேர் தான் என்ன செய்வாங்கம்மா? லமீருன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அவள் வந்தால், இப்போ ஃபாத்திமா அப்படிங்கிற பெண்ணை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். மூணாவது நபர் வந்துட்டாரு.
இப்போ வந்து ஃபாத்திமா வந்தாள் அப்படின்ட்டு அவருக்கு தெரியக்கூடாது. அப்ப நம்ம என்ன செய்வோம்? அவ வந்தா, அந்த ரெண்டு பெண்கள் வந்தாங்க, அந்த பல பெண்கள் என்ன செஞ்சாங்க, வந்தாங்கன்னு நம்ம என்ன செய்வோம்? பெயரை சொல்லாம பெயருக்கு பிரதியாக வேற ஒண்ணு நாம என்ன செய்வோம், சொல்லுவோம். அதனால்தான் இதுக்கு பேர என்ன பேரு? பிரதி பெயர் சொல். பிரதி பெயர் சொல் மொத்தம் எத்தனை இருக்குதுமா? 14 இருக்கு. விளங்குதா? இந்த பிரதி பெயர் சொல் வந்து ஃபேல்ல மட்டும்தான் நுழையும். ஏல மட்டும்தான் நுழையும், ஃபேல்ல மட்டும்தான் நுழையும். இங்க பாருங்க, லரப, லரப என்பதோடு அந்த எதை நம்ம சேர்க்கிறோமா? அந்த சேர்க்கிறோம். லரப என்பதோடு அந்திய நம்ம என்ன செய்வோம்? சேர்க்கிறோம். இப்ப எப்படி சொல்லிடுவோம்? லரப அந்தவு சேர்த்து எப்படி வருமா? லரப்த. அப்ப லரப்த என்பதில் என்ன லமீர் இருக்குது? இப்போ அந்த லமீர் இருக்குது, அந்த. அது மாதிரி இது என்னது? லரப்தி. லரப்தி என்பதில் என்ன லமீர் இருக்குது? அந்தி லமீர். இப்போ வாங்க, இந்த அந்தி அந்த என்பதும் அந்தி என்பதும் இந்த பாருங்க, இந்த தே தான் அறிவிக்குது. இந்த தே தான் என்னமா அறிவிக்குது? என்கிட்ட அந்த இருக்குது. இந்த தீ என்பது அறிவிக்கிறது எனக்குள்ளால யார் இருக்கா? அந்தி இருக்குது. விளங்குதா? இந்த தாய் இருக்கு பத்திலாமா? இந்த தாவை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அல்லமாயிரில் பாரிசத்தில் மர்ஃபூ அத்தி, ரஃப செய்யப்பட்ட. பாருங்க, வெளிப்படையா இருக்குது. தா வந்து என்ன செய்யுதுமா? இப்போ மறைஞ்சுலாம் இல்லை, எப்படி இருக்குது? வெளிப்படையா இருக்கு. நம்ம இதுக்கு தனி பாடங்கள் போடுவார், லமீருடைய பாடங்கள் தனியா வரும். விளங்குதா? இப்ப லேசா விளங்குறதுக்காண்டி நான் சொல்றேன். அப்ப இந்த தாய் என்பதற்கும் தீ என்பதற்கு தான் என்ன பேரு? லமாயிரு சொன்னார்லமா, லமாயிரில் பாரிசத்தில் பாரிசத்தில் மர்ஃபூ அத்தி. இதுக்கு லமீருக்கு தர்க்கி படிமா சொல்லுவாங்க, லரப்த ஃபேலு லமீரு ஃபாயில். இந்த ஃபாயில் வந்து இந்த ஃபேல்ல வந்து மறைந்து இருக்கிறது. லரப்தானா என்ன அர்த்தம்? நீ அடித்தாய். இந்த நீன்னு சொல்றோம்லமா, இதுதான் ஃபாயில். இந்த ஃபாயிலை நம்ம வெளியே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஃபேல் எப்படி மாறிடும்? லரபன் மாறிடும். இந்த அந்தவை தூக்கி உள்ள போட்டுட்டோம் அப்படின்னா எப்படி மாறிடும்? லரப்தான் மாறிடும். விளங்குதா? இந்த அந்தி என்பதை உள்ள தூக்கி நம்ம போட்டோம் அப்படின்னா எப்படி மாறிடும்? லரப்தீன் மாறிடும். இப்ப லேசா வழங்கிக்கிங்க. அப்ப லரப என்பதில் அந்த என்பதை சேர்த்தால் லரப்த, லரப என்பதில் அந்தி என்பதை சேர்த்தால் லரப்தி. இந்த தேதான் சொல்லுது எனக்குள்ளால யாரும் மறைஞ்சிருக்கிறா?
அன்ட மறைஞ்சிருக்குது. இந்த தீ தான் சொல்லுது எனக்குள்ளால யார் இருக்கிறா? அன்தி இருக்குது. விளங்குதா? இதுக்கு பேர் தான் என்னதுமா? அல்லமாயிருள் பாரிசத்துல் மர்ஃபூஅத்து, ரஃப செய்யப்பட்ட இந்த 14 லமீர்களும் எல்லாமே ரஃப செய்யப்பட்டதான். நசபு செய்யப்பட்டதாகவோ ஜர்ரு செய்யப்பட்டதாகவோ ஃபேலோட என்ன செய்யாது, சேர்ந்து வரவே செய்யாது. உங்க கிதாப்ல பாருங்க, இத்திசாலுல் லமாயிரில் பாரிசத்தில் மர்ஃபூஅத்தி, ரஃப செய்யப்பட்ட வெளிப்படையான அந்த தேங்கிறது எப்படிமா இருக்குது? மறைஞ்சு இருக்கல, எப்படி இருக்குது? இப்போ வெளிப்படையா தான் இருக்குது. வெளிப்படையான பிரதி பெயர் சொற்கள், லமீருடைய பன்மை தான் லமாயிர். பிரதி பெயர் சொற்கள் சேர்ந்து வரும். இந்த சேர்ந்து வர்றது ஃபேல்ல மட்டும்தான் வரும். ஜெய்து என்பதிலோ ஃபாத்திமா என்பதிலோ ஜெய்னப் என்ப இஸ்மிலையோ இந்த தே தீங்கிறது என்ன செய்யாதுமா? சேர்ந்து வரவே செய்யாது. விளங்குதா? இப்ப பாருங்க, கலரப் தே, அந்த தாள 3 ஏறாப்பு போட்டுக்குங்கம்மா. தே தீ தூ. தூன்னு படிச்சா என்னதுமா? லரப் தூனா என்ன அர்த்தம்? அப்ப என்ன லமீர் இருக்குது? இல்ல அனல் அமீர் இருக்குது. விளங்குதா? அப்போ தாவுக்கு லம்மு வச்சா அந்த தா அறிவிக்கிறது எனக்குள்ளால யார் மறைஞ்சிருக்கிறா? அண என்ற லமீர் என்ன செஞ்சிருக்குதுமா? மறைந்திருக்கிறது. தே என்று படித்தால் எனக்குள்ளால எது மறைஞ்சிருக்குது? அந்த. தீ என்று படித்தால் எனக்குள்ளால அந்தி என்பது என்ன செஞ்சிருக்கு? மறைந்திருக்கிறது. அந்த லரப் தேல வந்து 3 ஏராப்பு போட்டுக்குங்கம்மா. த தி து. இத்திசாலு நூனையி, நூனையி ஏய்க்கு வந்து கசர் போட்டுக்குங்கம்மா. நூனையி தகீதி. இத்திசாலு நூனையி. அடுத்து பாருங்க, இத்திசாலு தாயி தனீசி சாக்கினத்தி. இத்திசாலு தாயி தனீசி, தனீஸ்னா பெண்பால்னு அர்த்தம். அசாக்கினத்தி, சாக்கினத் அப்படின்னா சுக்கூன் செய்யப்பட்டன்னு அர்த்தம். இத்திசாலு தாயி, அந்த ஹம்சாக்கு கசர் வைக்கணும். தாயி தனீசி சாக்கினத்தி, சுக்கூன் செய்யப்பட்ட பெண்பாலுடைய தா சேர்ந்து வருதல். சுக்கூன் செய்யப்பட்ட பெண்பாலுடைய தா என்ன செய்யறதுமா? சேர்ந்து வருதல். ஒரு கலிமா வந்து ஃபேலா இஸ்மா ஹர்ஃபா நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு வழி. அப்புறமா லரபேன் இருக்குது.
லரப என்பதுல சுகூன் செய்யப்பட்ட பெண்பாளுடைய தா. என்னமா இதுக்கு பேர பேருப்பா? இந்த தா வந்து பெண்பாளுக்கு மட்டும்தான் ஒரு ஆண்பால் என்ன செய்யாது, வரவே செய்யாது. இப்ப லரப என்பதோடு இந்த தாவை சேர்த்து சொல்லுங்க, எப்படி வந்துடும் இப்போ சொல்லுங்கம்மா? லர பத்து. அப்ப லரப என்பது இந்த தாவை ஏற்றுக்கொள்கிறதா இல்லையா? ஏற்றுக்கொள்ளுது. அப்ப இதுக்கு பேர் என்ன பேரு? சரி. இப்ப ஜெய்தூன் என்பதுல இந்த தா வந்து ஏற்றுக்கொள்ளாது, எனவே இது ஃபேல் அல்ல. இது என்னதான் பேரும்? இஸ்மா பெயர். இந்த இப்ப இலா இருக்குது, ஹர்ஃபு இருக்குது, இதுல தாவை சேர்க்க முடியுமா? இலத்துன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்ப இது ஹர்ஃபு. விளங்குதா? அப்ப சுக்கூன் செய்யப்பட்ட, இதுதான் சுக்கூன் செய்யப்பட்ட பெண்பாளுடைய தாண்டு சொல்லுவாங்க தே. இந்த தே வந்து ஃபேல்ல மட்டும்தான் சேருமே தவிர இஸ்முல சேராது, ஹர்ஃபுலையும் சேராது. விளங்குதாமா? பாருங்க, இத்திசாலு தாயி தானீசி சாக்கினத்தி. சாக்கினத் அப்படின்னா சுக்கூன் செய்யப்பட்ட அர்த்தம். சுக்கூன் செய்யப்பட்ட தானீஸ் அப்படின்னா பெண்பால். என்னுடைய மாதி வந்து அன்னசன் இருக்கும். அன்னச யு அன்னிசு தனீஸ், ஃபஅல யு ஃபஇல் தஃஈல் மாறி. நீங்க படிச்சிருப்பீங்கம்மா போன வருஷம். அல்லம யு அல்லிமு தஅலீம், அங்க உதாரணம் போட்டாங்களா? அல்லம உதாரணம், ஃபஅல வசன தஃஈலி பாப். அப்ப இத்திசாலு தாயி தானீசி சாக்கினத்தி, சுக்கூன் செய்யப்பட்ட பெண்பாலுடைய தா சேர்ந்து வருதல். நஹ்வு லரபத் அல்லது ஃபதஹத் கசரத் நசரத், இப்படி அந்த தா வந்து ஃபேல்ல மட்டும்தான் சேரும். அடுத்து பாருங்க, இத்திசாலு நூனையி, நூனைனின்னு இருக்குமா அசல்ல, அந்த இலாபத்தினால நூன் பெயிரும்பாங்க, அதான் சட்டங்களை பின்னால வரும். இத்திசாலு நூனையி தக்கீதி, தக்கீதுடைய இரண்டு நூன்கள் மீசான்ல படிச்சிருப்பீங்க. தைக்கி செய்யக்கூடிய நூன்கள் எத்தனைமா? தைக்கி செய்யக்கூடிய நூன்கள் எத்தனைமா? 7ஆ 8ஆ? இது பாருங்க, நூனு தைக்கீதி. தைக்கீதுடைய நூன் வந்து ரெண்டு வகை. ஒன்னு என்னதுமா? சகீலா. இன்னொன்னு என்னதுமா? ஹஃபீஃபா. ஹபீபான்ற கூடாது, ஹஃபீஃபா. ஏமா சகீலானா என்ன அர்த்தம்? கடினமானதுன்னு அர்த்தம், கடினம். இது என்னது? லேசானது, லேசு. இது நூல் எப்படிமா இருக்கும்? சத்து செய்யப்பட்டிருக்கும். இது எப்படி இருக்கும்? இப்படி போட்டால் தான் சில பேருக்கு விளங்கும். விளங்குதா? இது வந்து என்ன செய்யுமா? முலாரியான பேர்ல மட்டும்தான் நுழையும். முலாரி, அம்ரு, நகி இந்த மாதிரி பேர்களை நுழையும். மாதியில மட்டும் என்ன செய்யாது, வரவே செய்யாது. இப்போ பாருங்க, எஃப் அலு எஃப் அலு என்பதோடு சக்கீலாவுடைய நூனை சேர்த்தா இது எப்படி சொல்லுவீங்க? இப்போ சொல்லுங்க பார்ப்போம். ஏய் தப்பு. சக்கீலாவுடைய நூனை சேர்த்து சொல்லுங்க பார்ப்போம். இந்த ரெண்டையும் சேர்த்தா எப்படி வரும்? இந்த பாருங்கம்மா, லா சேர்த்துக்கணும். ல எஃப் அ லன்ன. ஏ இல்ல, ல எஃப் அ லன்ன விளங்குதா? நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்வான். ஏமா சக்கீலாவுடைய நூன் வரும் பொழுது ஆரம்பத்தில் என்ன செய்யணுமா? ஃபத்தஹ் செய்யப்பட்ட லாம என்ன செய்யணுமா? சேர்க்கணும். விளங்குதா? ல எஃப் அ லன்ன, இங்க வந்து லம்மு வராது, ஃபத்தஹ் மாறிடும். விளங்குதா? அப்ப ல எஃப் அ லன்ன இருமை எப்படி வரும்? ல எஃப் அ லான்னி. இங்க வந்து இருமையுடைய நூனை நம்ம போக்கியிருப்போம். அங்க காரணங்கள் சொல்லியிருப்பாருங்கம்மா. இது அசல் எப்படிமா இருக்கும்? எஃப்அலானின்னு இருக்குல்லம்மா. இதில் வந்து நம்ம எதை சேர்க்குறோம்? சக்கீலாவுடைய நூனை சேர்க்குறோம்ல. சக்கீலாவுடைய நூனு சத்தி செய்யப்பட்டா அதில் எத்தனை நூன் இருக்குது? ரெண்டு நூன் இருக்குது. இப்போ வந்து நம்ம அந்த நூனை போக்காம படிச்சுன்னு வைங்களேன், எப்படி படிப்போம்? மூணு நூறு சேரும் ஒரு இடத்துல. எத்தனை நூல் வருது இப்போ? அரபிகள் வந்து ஒரே இடத்துல ஒரே எழுத்து மூன்று வருவதை விரும்ப மாட்டார்கள். அதனால இருமையுடைய நூனை நம்ம என்ன செஞ்சிருவோம்? போக்கிடுவோம். அந்த இருமையுடைய நூன் போக்கப்பட்டதுக்கு அடையாளமாக தான் அந்த அலிஃப் இருக்குது. இந்த இருமைக்கு சொந்தமான அலிஃப் என்ன செய்யுதுமா? ஏமா இருமையுடைய அடையாளமே அலிஃபும் நூனுந்தாமா. இருமையுடைய அடையாளமே எதுமா? அலிஃபு நூனு அல்லது யா நூன். இந்த பாருங்க, கலமுன். கலமுன்னா என்ன அர்த்தம்? ஒரு பேனா. இதுல வந்து ஒரு அலிஃபு நூனை சேருங்க, என்ன ஆயிரும்? கலமானி. எப்படி ஆயிருது இப்போ? ரெண்டு பேனா. விளக்குதாமா? இந்த அலிஃபு நூனு தான் இருமையுடைய அடையாளம். இந்த நூனை போக்கிட்டாலும் அடையாளத்துக்கு எது இருக்குது? அலிஃப் இருக்கு. இங்க பாருங்க, அலிஃப் இருக்குதாமா? இந்த அலிஃபை வச்சுதான் பின்னால யார் போயிருக்கிறா? ஒரு நூனு போயிருக்கு. நம்ம என்ன செய்ய முடியும்? கண்டுபிடிக்க முடியும். விளக்குதா? ல எஃப் அல் அன்ன அது ஒருமை. ல எஃப் அலானி அது என்னது? இருமை. பன்மை எப்படி சொல்லுவீங்க? இங்க பாருங்க, அசல்ல வந்து எப்படிமா இருக்கும்? எனக்கே உடம்புங்க. எஃப் அலூனன் இருக்குல்லம்மா, இதுல ஒரு சக்கீலாவுடைய நூனை சேருங்க. இப்படி போட்டு பார்த்தா தான் விளங்கும். இந்த நூனை சேர்க்கும் பொழுது முன்னால் என்ன வந்துடும்? பத்தகு செய்யப்பட்ட லாம் வந்துடும். இப்போ பாருங்க, எத்தனை நூல் ஒன்று சேருது? ஏ ரெண்டா? கணக்கில் ரொம்ப புளியாக தான் இருப்பீங்க போல. அப்போ இந்த நூனை எடுத்துடலாம். விளங்குதா? இப்போ இந்த ரெண்டு நூலில் ரெண்டு நூனை பிரித்து எழுதுங்க. முதல் நூலுக்கு சுகுன் இருக்குது, ரெண்டாம் நூலுக்கு என்னமா இருக்குது? பத்தகு இருக்குது. இந்த ரெண்டு நூலும் சேர்ந்தா சத்து செய்யப்பட்ட நூனா என்ன செய்யும்? மாறும். ஏமா ஒரு எழுத்துல சத்து இருக்குன்னா அதில் எத்தனை எழுத்து இருக்குன்னு அர்த்தமா? ரெண்டு எழுத்து இருக்கு. இங்க பாருங்க, ராவுல வந்து சத்து வச்சேன்னா இதுல எத்தனை ரா இருக்குது?
முதல் ராவுக்கு வந்து சுக்கூன் இருக்கும். இது பொதுவான சட்டம் இது. ரெண்டாவது ராவுக்கு வந்து ஃபத்தக் இருக்கும். இந்த ரூன் போட்டோன்னா ரெண்டாவது ராவுக்கு என்ன இருக்கும்? லம்பு இருக்கும். ரீ போட்டோன்னா இங்கே என்ன செய்யும்? விளங்குதா? இப்போ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, எஃப் அ லூன என்பதில் சகீலாவுடைய நூனை சேர்க்கும் பொழுது இப்போ எத்தனை நூன் சந்திக்குது? 3 நூன் சந்திக்குதா? அப்போ இந்த நூனை எடுத்துடணும். பன்மையுடைய நூனை நம்ம என்ன செஞ்சிடணும்? இப்போ பன்மை அடையாளமா எது இருக்குது? வாவு இருக்கலாமா? இப்போ வாவுல சுக்கூன் இருக்கு. இங்க பாருங்க, இந்த ரெண்டு நூல்ல முதல் நூலுக்கு என்ன இருக்குது? தமிழ்ல வந்து ஒரே இடத்துல ரெண்டு புள்ளி உள்ள எழுத்து சேராது தெரியுமா? தப்பு. அந்த மாதிரி அரபியிலையும் ரெண்டு சுக்கூன் ஒரே இடத்துல என்ன செய்யக்கூடாது. அப்ப இந்த வாவையும் நம்ம எடுத்துருவோம். வளர்தாமா? இப்போ பன்மை எப்படி ஆயிருது? இந்த எஃப்ஆ லுன்னன் ஆயிருது. சரி, இது பன்மையின் அடையாளம் என்ன இருக்குதுங்க? லம் இருக்குதுமா. எப்படி இங்க அலிஃப் இருந்ததோ இங்க என்ன இருக்குது? லம் இருக்கு. இந்த லம்மை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கிடுவோம். இங்க போனது பின்னால வாவும் போயிருக்குது, பன்மையுடைய நூனை என்ன செஞ்சுட்டு போயிட்டு. இந்த நூனை ஏன் நம்ம போக்கணும்? 3 நூன் சந்திக்க கூடாது என்பதற்காக நூனை நாம் எடுத்து விட்டோம். வாவை நாம எடுத்தோம், ஏமையும் எடுத்தோம்? இந்த நூன்ல வந்து முதல் நூனுக்கு என்ன இருக்குது? சுக்கூன் இருக்குது. இப்ப ரெண்டு சுக்கூன் சந்திக்க கூடாது என்பதற்காக இந்த நூனை நம்ம கட் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா சக்கீலாவுடைய நூன் அது. அப்ப எதைத்தான் நாம எடுத்துருவோம்? வாவை எடுத்துருவோம். வாவுக்கு போனதுக்கு அடையாளமா அங்க என்ன இருக்குது? லம்பு இருக்குது. இது வந்து இந்த கிதாப்ல இப்போ தேவையில்லாத விஷயம், நீங்க விளங்குறதுக்காண்டி சொல்றேன், விளங்குதா? அப்போ சகீலாவுடைய நூனும் ஹஃபீஃபாவுடைய நூனும் எதில் மட்டும்தான் ஒன்று சேரும்? ஃபேலில் மட்டும்தான் என்ன செய்யுமா? ஒன்று சேரும். இப்போ களமுன் என்பதில் சகீலாவுடைய நூனை சேர்த்து களமன்னன்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஹத்தா ஜாரு அதில் வந்து என்ன செய்ய முடியாது? சேர்க்க முடியாது. அப்போ ஃபேலில் மட்டும்தான் சகீலாவுடைய நூனும் ஹஃபீஃபாவுடைய நூனும் என்ன செய்யும்? சேர்ந்து வரும். பாருங்க, இத்திசாலு நூனை தகீதி, தகீது உடைய இரண்டு நூன்கள், அதான் ஒன்று சகீலா மற்றொன்று ஹஃபீஃபா. சகீலாவுடைய நூனும் ஹஃபீஃபாவுடைய நூனும் ஃபெஅலில் ஒன்று சேர்ந்து வரும். ஃபஇன்ன குல்ல ஹாதிஹி, யாரா போடுங்கம்மா? ஃபஇன்ன குல்ல ஹாதிஹி ஹவாசுல் ஃபஅலி, வாவ் சாதுக்கு சத்து வைக்கணும். ஹவாசுல் ஃபஅலி, ஃபஅலுக்கென்றே குறிப்பானவைகளாக இருக்கும். ஹாஸ், ஹாசுன் உடைய பண்பதான் ஹவாஸ்.
ஹாஸ்னா என்ன அர்த்தம்? குறிப்பானது. ஹவாஸ்னா குறிப்பானவைகள். அல் ஃபேலி ஃபேலுக்கென்றே குறிப்பானவைகளாக இருக்கும். இன்னொருக்கா பாருங்க, இத்திசாலுல் லமாயிரில் பாரிசத்தில் மர்ஃபூஅத்தி, ரஃப செய்யப்பட்ட வெளிப்படையான பிறவி பெயர் சொற்கள் ஃபேலோடு சேர்ந்து வரும். க லரப்து லரப்த லரப்தி. லரப்துனா நான் அடித்தேன், அங்க வந்து அணை என்ற லமீர் மறைஞ்சிருக்குது. லரப்தனா நீ அடித்தாய், என்ன லமீர்? அந்த லமீர். லரப்தியில என்ன லமீர் இருக்குது? அந்தி லமீர். அடுத்து இத்திசாலு தாயி தானீசி சாக்கினத்தி, சுக்கூன் செய்யப்பட்ட பெண்பாலுடைய தா. இந்த நீளத்தே இருக்கலாமா, அதான் அடையாளம். இந்த லைசன் ஒண்ணு இருக்கலாமா, லைச தெரியுமா? லைசனா இல்லைன்னு அர்த்தமா? லைச லைசன் என்ன அர்த்தம்? இல்லை. இந்த லைச ஃபேலா ஃபேலியாங்கிறது பெரிய சர்ச்சையே இருக்குது. அப்ப என்ன செய்வாங்கன்னா தே சேருமான்னு பார்ப்பாங்க. எப்படி வருது? லைசத்துன்னு வருது. அப்ப இதை என்ன செய்வாங்க? ஃபேல சேர்த்துருவாங்க. இப்படி தாவை ஏற்றுக்கொண்டாலே போதும், அதுக்கு சர்ப்பு வர வேண்டிய அவசியமே கிடையாதுமா. இந்த லைசன் என்பதுக்கு சர்ப்புலாம் வராது. அவ்வளவுதான். நம்மளா வேணா என்ன செய்யலாமே, சர்ப்பு செய்யலாமே தவிர லைச என்பதற்கு சர்ப்புலாம் வராது. விளங்குதா? இப்ப லரப என்பதற்கு சர்ப்பு வருது இல்லம்மா, லரப லரபா லரபுன்னு சொல்றோம்ல, இந்த மாதிரி லைச லைசா லைசு லைசத்து லைசத்தா அப்படின்னு நினைச்ச முடியாது. இது பேரு நாம என்ன சொல்றோம்? அது தாவை ஏற்றுக்கொள்கிறது. சர்ப்பு வந்தாலும் சரிதான், வராம போனாலும் சரிதான், அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. தாவை ஏற்றுக்கொண்டால் அந்த களிமா எதை கட்டுப்படுறோம்? பேர என்ன செஞ்சிடும்? கட்டுப்படும். அதான் இத்திசாலு தாயி தானீசி சாக்கினத்தி, சுக்கூன் செய்யப்பட்ட பெண்பாலுடைய தா சேர்ந்து வருதல். லரபத் கசரத் ஃபதஹத் என்பதை போன்று. இத்திசாலு நூனையி நூனையி தக்கீதி, தக்கீதுடைய தக்கீது என்ன அர்த்தம்? உறுதிப்படுத்துதல். இதனுடைய மாலி வந்து அக்கதன்னு இருக்கும். அக்கத அக்கத யு அக்கிது தக்கீத். தக்கீதுனா உறுதிப்படுத்துதல். தக்கீதுடைய இரண்டு நூன்கள் ஃபேலோடு சேர்ந்து வரும். இன்ன குல்லகாதிகி, இவைகள் ஒவ்வொன்றும், ஹாதிகி வரைக்கும் முதல்ல படிக்கணும். இவைகள் ஒவ்வொன்றும் ஹவாசுல் ஃபேலி, ஃபேலுக்கென்றே சொந்தமானவைகளாக இருக்கும்.